நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்த வண்டி மாருதி சுசுகி டிசைர் இன்னைக்கு அப்டேட்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் VDI diesel வண்டி, 1 லிட்டர் டீசலுக்கு 23 கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் தரக்கூடிய ஒரு sedan type of car and dickey ஸ்பேஸோட வரக்கூடிய வண்டி. அதுவும் சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. முக்கியமா வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வீடியோ ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். ஸோ வண்டி ஒரு பெஸ்ட் வண்டி. வீடியோ மஸ்டா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த வண்டியுடைய அப்டேட் டீடைல்ஸை ஒன் பை ஒன்னா நம்ம வந்து அப்படியே அவுட்லுக் பார்த்துட்டு, இன்டீரியர் பார்த்துட்டு, எக்ஸ்டீரியர் பார்த்துட்டு, பட்ஜெட் எல்லாத்தையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம், அங்கதான் நீங்க வந்து பார்க்கணும். இப்போ இந்த வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்ல இருந்து ஆரம்பிச்சலாம். மாருதி சுசுகி DZIRE VDI number பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி நம்பர் TN 55 AC 4343, நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. வண்டியுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேர்ல் ஒயிட் கலர்ல இருக்கு. அதுவுமே நல்ல ஒரு குட் கண்டிஷன்ல தான் இருக்கு. உங்க வீடியோல இந்த வண்டியை பார்க்கும்போது தெரியும். வண்டியோட மாடல் 2012 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு 80% இருக்கும். டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எப்படி லைவாக பாருங்க. மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். அப்படியே சைட் லுக்லாம் பாருங்க. வண்டியினோட டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே ஒரு ஷார்ட் டிக்கி வரக்கூடிய டைப்பு. 2012 மாடல், ஒரே ஓனர். வண்டியினுடைய சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரிமோட் கீ வந்துருது வண்டியில. பேக் ரெண்டு டயருமே ஒரு 70% இருக்கும். உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நாலு window, power window, central lock, remote key வந்துருது. டேஷ்போர்டோட வியூ பாருங்க. AC, power steering, power windows. வண்டி ஓடி இருக்க ஒரிஜினல் கிலோமீட்டர் லைவா காமிக்கிறேன் பாருங்க. 1,62,000 வந்து ஓடி இருக்கு. பயனியர் மியூசிக் செட் இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். டேஷ்போர்டோட வியூ எல்லாம் பாருங்க. Seat covers, front side seat covers appearance பாருங்க. வண்டியோட பேக் சைட் சீட் கவர்ஸ் appearance அப்படியே லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சென்டர் ஆம்ரஸ்ட் எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்திருக்கு. டாப் அப்போசர்லாம் நல்லா க்ளீனாக இருக்கு. ஸோ இந்த மாருதி சுசுகி DZIRE VDI இந்த வண்டியை ஏன் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. முக்கியமா 2012 மாடல், நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 70% இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பட்ஜெட் 3,90,000. 3,90,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. இன்னைக்கு ஸ்விஃப்ட் விற்கிற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி DZIRE வந்து கொடுக்காப்புல ஒரு சூப்பரான பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இதுல நெகோசியேஷன் இருக்கு.
ஸோ நம்ம சொல்றது எல்லாமே அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸை உங்கள்கிட்ட வந்து நம்ம வந்து சொல்றோம். நீங்க நேர்ல வந்தா கண்டிப்பா ஒரு கன்வீனியன்டான பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பா வந்து பண்ணி கொடுப்பாங்க. நம்ம டீலர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல பண்ணக்கூடிய எல்லா டீலர்ஸா இருக்கட்டும், மீடியேட்டர்ஸா இருக்கட்டும், வண்டி வாங்கி விற்கிறவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், டைரக்ட் பார்ட்டியா இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது ஒரு கரெக்டான ஓரளவு ரீசனபிளான ப்ரைஸா இருக்கும். ப்ளஸ் நேரில் வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. நேரில் முடிஞ்ச ரேட்டு நம்ம சொல்லும் போது என்னன்னா சில கஸ்டமருக்கு வந்து அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஸோ அதனால தான் அது முடிகிற ரேட்டை நம்மளால வந்து சொல்ல முடியாது. பட் ஆனால் நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் சொல்றேன். பிடிச்சினா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் டிசைர் தேடிட்டு இருக்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.